அஜித்து வா வா, எப்படி இருக்க? நீ live போடலையா? என்னாச்சு அஜித்? சவுண்ட் கேக்குதா பேசுறது? கட் பண்றேனா? அது ஒன்று பண்ணேன், இது ஏதோ ஆயிடுச்சு, அதான் கட் பண்ணியாச்சு. கேக்குதக்கா? ஓகே. நல்லா இருக்கியாக்கா? நல்லா இருக்கேன் அஜித்து, நீ எப்படி இருக்க? குட்டி பாப்பாவெல்லாம் எங்க? நல்லா இருக்காளா? லைக்க போடு அக்காக்கு ஃபர்ஸ்ட்டு. என்னாச்சு காணோம் ஆள. குட்டி இப்போ காணோம் அக்கா. நல்லா இருக்கு அக்கா. ஏன் என்னாச்சு குட்டி, எங்க போச்சு? நீ தான் மறந்துட்ட எங்களை. நான் லைவே வரல, என்ன பண்றது அஜித்து? நேத்தும் இன்னைக்கும் தான் போட்டனே. ஐடி வேணா போய் செக் பண்ணி பாரு. ஃபர்ஸ்ட் லைக்கை போடு. லைக்கே வரலையா அஜித்து? அனிதாக்கா எப்படி இருக்கு? குட்டி இன்னைக்கு காணோம், டவர் இல்லை போல அக்கா. அப்படியா? சரி சரி, இன்னைக்கு இல்லைன்னா என்ன, நாளைக்கு வரும். லைக் போட்டேன் அக்கா. எனக்கு காட்டவே இல்லை, என்னாச்சுன்னு தெரியல. முருகன் ஹாய்.
அனிதாக்கா நல்லாதான் அக்கா இருக்கு. எங்களை தான் மறந்துருச்சு. ஏன் ஏன் டெய்லிக்கும் அனிதாக்கா தான் லைவ் போடுதே. லைவ் போக மாட்டியா நீ? 14 பேர் இருக்காங்க. ஒரு லைக் தான் வந்திருக்கு. லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருகன் இருந்தது எங்க அக்கா பொண்ணா? முத்து நீயா இருந்தா உங்க அம்மாட்ட சொல்லிடாத லைவ் போடுறேன்னு. லைவ் பேசுற லைவ் இல்லக்கா, போட்டோ வைக்குது, யாரும் போறதில்ல. பேச மாட்டாங்களா? ஏன் என்னாச்சு? போட்டோ வச்சாலும் பேசலாம் தானே, பேச முடியாதா? உனக்கு மானிட்டேஷன் அப்ளை ஆயிடுச்சா அஜித்து? எவ்வளோ நேரம் போட்டோவே பார்க்கறது? நானும் அப்படிதான் பண்ணலான் இருந்தேனே, ஆனா எப்படின்னு தெரியல. போட்டோ வச்சாச்சுன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராதுல்ல. நான் அப்ளை பண்ணிட்டேன் அக்கா. Okay, super super. எப்படியோ லைவை போட்டு மானிட்டேஷன் அப்ளை பண்ணிட்டேன். சூப்பர், கலக்கிட்ட போ. அக்கா தான் கிடக்குறேன். இவ்வளவு நாளுக்குள்ள நானும் லைவ் போட்டுட்டே இருந்தேன்னா மானிட்டேஷன் அப்ளை பண்ணியிருக்கலாம். இப்படி வந்து மாட்டிக்கிட்டேனே. அப்படியா? சூப்பர் அஜித்தே, வேற லெவல் போ. 20,000மா? உண்மையாவா? ஷாக்கா இருக்கு எனக்கு.
நீங்களே பண்ணீங்களா அப்ளை பண்றது, இல்ல வேற யாருக்கிட்டையும் கொடுத்து பண்ணீங்களா? அக்கா சும்மா இரு, இன்னும் நான் எடுக்கவே இல்லை. நீ தானே 20,000 ரூபான்னு போட்டிருக்கேன். சீக்கிரம் 20,000 ரூபாய் எடுத்துரு. கங்க்ராட்ஸ் எடுக்கிறதுக்காக. அட்வான்ஸா சொல்லியாச்சு. கண்டிப்பா 20,000 ரூபா உனக்கு வந்துடணும். எப்போ அப்ளை பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது? 3000 வாட்ச் ஹவர்ஸ் முடிச்சிங்களா? 4000மும் முடிச்சிட்டிங்களா? 4000மே முடிச்சிருப்பீங்க. வியூஸ் தான் அள்ளுத லைவ்ல. அக்காவை மாதிரி இருக்க போற. நானே யூடியூப் பார்த்து அப்ளை பண்ணேன் அக்கா, கொஞ்சம் கஷ்டம்தான். எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ண அக்கா. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுமா? எங்க எனக்கும் தெரியாது. நானும் என்ன பண்ண போறேனோ தெரியல. ஃபர்ஸ்ட் யாருக்கிட்டையாவது தெரிஞ்ச அந்த நேசமணி மகேஷ்ன்னுட்டு ஒருத்தவங்க இருக்காங்களா, அவங்களும் திருநெல்வேலி தான். அவங்களும் எப்படி பண்ணாங்கன்னு தெரியல. யூடியூப் சேனலை பற்றி தான் நிறைய வீடியோஸ் போடுவாங்க அவங்களும். அவங்கள்ட்ட தான் ட்ரை பண்ணி பார்க்கணும். அவங்களுக்கும் தெரியாது. அவங்களும் வேற யார்கிட்டயோ கொடுத்து தான் பண்ணேன்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் கம்ப்ளீட் ஆகுதா என்னதோ தெரியல. 482 தான் முடிஞ்சிருக்கு. அதே இதில் தான் இருக்கவும் செய்யுது இன்னும். 100 லட்சம் வியூஸ் வந்தது அக்கா, மானிட்டேஷன் ஆயிடுச்சு. அப்படியா? எந்த வீடியோ நான் அது பார்க்கல. ஆனால் 35K வந்ததெல்லாம் பார்த்தேன். 35,000 வியூஸ் வந்ததெல்லாம் பார்த்தேன். அதுக்கு மேலே பார்க்கல. 100 லட்சம் வந்ததெல்லாம் நான் பார்க்கல. 100 லட்சமா? இது டிஃப்ரெண்டா இருக்கே. 100 லட்சம்னா 1 கோடியா? 1 மில்லியன் வியூஸ் போயிருக்கா அப்போ? வியூஸே போக மாட்டேங்குது அஜித் அக்காக்கு. சரி, நீயாவது வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ண ஹெல்ப் பண்ணு. டெய்லிக்கும் எப்படியாவது கொஞ்ச நேரம், ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரமாச்சும் நெட் இருக்கிறத பொறுத்து போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். நைட்டு மட்டும் என்னைக்கு மாட்டுறானோ அன்னைக்கு கேன்சல், அவ்வளோதான்.
அக்கா 100 லட்சம் அது கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எல்லாம் வந்தது. எல்லா வீடியோவும் சேர்த்து 100 லட்சம் வந்ததா? Okay okay. நான் பார்த்தேன் 35,000 அப்படிலாம் நிறையா வந்திருந்து பார்த்தேன். அதுக்கு கீழே 7,000, 10,000 இந்த மாதிரி வந்துருந்துச்சு. செக் பண்ணி பார்த்தேன். அப்புறம் தான் ஆ பரவாயில்லையே அப்படின்னு நினச்சேன். Okay okay. எப்படியோ வாட்ச் அவர் கம்ப்ளீட் பண்ணிட்டல கஷ்டப்பட்டு. இனி அப்புறம் என்ன, மாதம் மாதம் ஏதாவது வீடியோவை போட்டு ஏர்ன் பண்ணிடலாம், கவலைப்படாத. நீ எப்போ லைவ் வருவ சொல்லு அக்கா வரேன். என்னாச்சு அஜித்தையும் காணும். மாசம் மாசம் காசு வராதக்கா, $100 ரீச் பண்ணாதான் காசு. ஆமா, எப்படியாவது ரீச் பண்றதுக்கு வீடியோஸ் போட்டுரு. டெய்லி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிரு. பண்ணிட்டா வந்துரும்ல. $100 ரீச் ஆனாச்சுன்னா 8,000 ரூபா வருமா? எங்கக்கா ஒரு நாளைக்கு $1 தான் வருது. அது வேறயா? சரி சரி சரி, 2 மாசத்துக்கு ஒருக்கா ஏதோ ஒரு கை செலவுக்குனாலும் ஆகும்ல, அதை நினச்சி பண்ண வேண்டியதுதான். என்ன எக்ஸ்ட்ரா நெட்டு போடாமல் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற நெட்டு இருந்தால் போதும். ஓகே, எக்ஸ்ட்ரா போட்டால் வேஸ்ட்டு தான் அந்த பணமும். அக்கா பியூட்டிஷியன் கிளாஸ் கற்றுக்கிட்டு இருக்கேன் இப்போ. ஏதோ வராது வரட்டும் அக்கா. ஆமாம், வர்றது வரட்டும். இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு ஏதோ பிரயோஜனமா கொஞ்சம் வந்தாலும் ஒரு மனசுக்கு சந்தோஷமாவாச்சும் இருக்கும்ல.
நீ மட்டும்தான் இருக்க அஜித், வேற ஒருத்தரையுமே காணும். ஆமா அக்கா. சாப்பிட்டியா அஜித்து? அக்கா சாப்பிட்டுட்டு நல்லா தெம்பா உட்காந்து பேசுறேன். நீ சாப்பிட்டியா இல்லையா? எட்டரை ஆகுதா? ஒரே ஒரு நிமிஷம், லைவ் கட் பண்ணல, ஒரு ஷேர் மட்டும் பண்ணிக்கிறேன். அக்கா சாப்பிட்டியா? ஆமா, நான் சாப்பிட்டுட்டு தெம்பா தான் உட்காந்து பேசிட்டு இருக்கேன். நீ சாப்பிட்டியான்னு கேட்டேன். குட்டி இருந்தா இன்னும் என்டர்டைமா இருக்கும். குட்டியை வேற காங்கல இன்னைக்கு. நான் லைவ் போடும்போது தான் குட்டி வர மாட்டேங்குது. அக்கா, அம்மா உன்னை பார்த்துட்டு இருக்கு. அம்மாவுக்கு இதெல்லாம் தெரியாது. அக்கா பொண்ணு ஒருத்தி இருக்கா, அவ தான் பார்த்துட்டு அவங்க அவங்க அம்மாட்ட சொன்ன உடனே அவங்க அம்மா வந்து எங்க அம்மாட்ட சொல்லிடுவாங்க. அதுதான் பிரச்சனை. அம்மாவுக்கு இதெல்லாம் தெரியாது. யாராவது சொல்றத வச்சுதான் திட்டுறது அம்மா. எங்க அக்கா தான். எங்க அக்கா தான் மாட்டி விட்டுருவா. யாருமே இல்லல்ல, நீ மட்டும் நானும் தான் இருக்கோம். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் காமிச்சிச்சு, 14 15லாம் காமிச்சது. இப்போ ஒன்று தான் காட்டுது. கொஞ்சம் வியூஸ் போனாதானே வாட்ச் ஹவர்ஸே வரும். சரி, வரும்போது வரட்டும். நல்லா ஆனா அன்னை முதல்லாம் காலையில ரெகுலரா போட்டுட்டு இருக்கும்போது நல்லா வியூஸ் போச்சு. எனக்கு கமெண்ட் படிக்க முடியல, அந்த அளவுக்குலாம் போச்சு. இப்போ அப்படி ஆயிடுச்சு. அது ரெகுலராக கண்டினியூ பண்ணியிருந்தேன்னா இப்போ இவ்வளோ நாளுக்குள்ள வாட்ச் ஹவரே கம்ப்ளீட் முடிச்சிருப்பேன். என்னைக்கு மாட்டோம்னா அதுக்கப்புறம் திரும்பியும் லைவ் வர மாட்டேன். அதான்.
என்னாச்சு அஜித், அமைதியா இருக்க? எங்கேயும் போயிட்டா என்னன்னு தெரியலையே. ஒருத்தரையும் காணோம். அஜித் இருக்கியா இல்லையா? தூக்கம் வருது. சிங்கக்குட்டி வருவாண்டா, தங்க கட்டி கொண்டு தாலாட்டு பாட இல்ல சின் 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 சின். சுத்துதே சுத்துதே பூமி, போனடா சாமி.
என்னாச்சு? ஒருத்தரையும் காணும். எங்க போனீங்க எல்லாரும்? ஒருத்தரையுமே காணோம். எங்க போனீங்க எல்லாரும்? வராங்க, பாக்குறாங்க, தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்காங்க. தூக்கம் வருது.
எல்லாரும் வர்றாங்க, பார்க்குறாங்க, போகிறாங்க. அப்புறம் தூக்கம் தானே வரும். சின்னதாய் சும்மா ஏதாவது வச்சு பார்த்துட்டு இருப்போம். வர்றவங்க ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாவது போங்க. கமெண்ட் தான் பண்ணலனாலும். யாரோ ஒருத்தங்க இருக்காங்க, யாருன்னு தெரியல. இருக்கிறதா இருக்கீங்க, ஒரு லைக்கையும் ஒரு சப்ஸ்கிரைபரையும் போட்டுட்டு இருங்க.
ஓ, தூக்கம் வருது. யாருமே பேசாம அமைதியா இருந்தா தூக்கம் தானே வரும். லைக் போட்டதுக்கு thank you. யாருப்பா அது? லைக்கை போட்டுட்டு லைக்கை எடுத்துட்டே போயிட்டாங்க. போங்க.
வர்றவங்க ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. லைக்கும் பண்ணாம சப்ஸ்கிரைபும் பண்ணாம போயிடுறாங்க.